பாக்கி பார்த்தீங்களா கோபி கிட்ட வந்துட்டு போய் கொஞ்சமான மனசாட்சி இருந்துச்சாலும் போய் ராதிகா எங்கே இருக்காங்கன்னு தேடுங்க, அவங்க இங்கே இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு போய் பாருங்க அப்படின்னு திட்ட கோபி இருந்துக்கிட்டு கொஞ்சம் புத்தி வந்த மாதிரி போயிட்டு ராதிகா வீட்டில் போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கே போய் பார்த்தா ராதிகா வந்து அது வரைக்குள்ளே வீடெல்லாம் காலி பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. இதை பார்த்து கோபி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுன்னு தெரியாமல் அழுதுகிட்டே திருப்பி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டு என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிக்க அதுக்கு அவங்க அம்மா ஈஸ்வரி இருந்துட்டு அப்பாடா இன்னையோட உன்னை பிடிச்ச பீடையெல்லாம் ஒழியுது, அவள் பிரிஞ்சு போனது நல்லது தான், இன்னும் இருந்தானே நீ சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்ல அதுக்கு baakiyalakshmi சரியான கோவம் வந்தது. கோவம் வந்து பார்த்தீங்களன்னா ஏன் இப்படி பேசுகிறீங்க, இப்போ உன் பேத்தி வந்து வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இந்த மாதிரி வலை விட்டே வந்து நின்றா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி தானே இருக்கும் ராதிகாவுக்கும். தான் புருஷன் விட்டு போ இப்போ முதல் வாழ்க்கை தான் வந்து சரியில்லை, இப்போ ரெண்டாவது ஆரம்பிச்சுக்கிட்ட வாழ்க்கையும் இப்படி போனால் அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் கொஞ்சமான நினச்சி பாருங்கள், கொஞ்சமான அவருக்கு மனசாட்சி இருந்துச்சுன்னா போய் எங்கேன்னு தேடட்டும் அப்படின்னு சொல்ல அதுக்கு நீ வாயை முடுக்கு பாக்கியா, உனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, நீ எப்போ பாரு உன் ஃப்ரெண்டுக்குன்னு சப்போர்ட் பண்ணுற தவிர என் மகன் வாழ்க்கையை கொஞ்சமாக நினச்சி பார்த்தியா, அவன் இப்படி இருக்கிற மாதிரி தான் நல்லா இருக்கான், சந்தோஷமாக இருக்கான், அவனை திருப்பி நீ வந்து கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்ல இதுக்கு மேலே உங்கள் விருப்பம், கொஞ்சமான உங்களுக்கு மனசாட்சி இல்லை நல்லா நினச்சேன்னா போய் தயவு செஞ்சு ராதிகா எங்கன்னு தேடுங்க, உங்கள் ஒய்ஃபையும் பிள்ளையும் போய் பாருங்க அப்படின்னு சொல்ல உடனே கோபி இருந்துட்டு கார் எடுத்துகிட்டு எங்கே போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாரு. விசாரித்து ஒரு வழியாக ராதிகா எங்கே இருக்காங்கன்றத போய் கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா ராதிகா ஏன் இப்படி பண்ண, நான் தான் கொஞ்ச நாளாக திரும்பி வந்துடுறேன்னு சொன்னேன்ல, அதற்குள்ளே ஏன் நீ இப்படி முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு ராதிகா வந்துட்டு எப்போ நீங்கள் திரும்பி வருவீங்க, எப்போ வருவீங்க, நீங்கள் திரும்பி வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை, அதனால தான் நான் வீடை காலி பண்ணிட்டு வந்துட்டேன், முடியல கோபி, என்ன உங்கள் குடும்பத்தோடையும் உங்கள் கூடயும் இது மாதிரி போராட என்னால் முடியல, நான் இதுமேலாவது வந்து நானும் என் பொண்ணும் வந்து சந்தோஷமாக இருக்கோம், எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்ல ஏன் ராதிகா இப்படி பண்ணுற, நம்ம எவ்வளோ லவ் பண்ணோம் அதை வேணா கொஞ்சமான நினச்சாச்சு பாரு, நீ இல்லைன்னா நான் உயிரோடு இருப்பேனா, நீ இப்போ என்ன பிரிஞ்சு போயிட்டேன்னா நான் திருப்பியும் பழைய மாதிரி தான் ஆகுவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல அதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் கோபி, நீங்கள் அங்கே இருந்தால் அங்குக்கும் இங்குக்கும் மாற்றி மாற்றி அலைஞ்சிருக்க வேண்டியதாக இருக்குது, இதில் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னா நீங்கள் உடம்பு சரியில்லாம போனதுக்கும் என்ன தான் காரணம் சொல்லுவாங்க, தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் அம்மா கூடவே போய் சந்தோஷமாக இருங்க, நான் என் பொண்ணு கூட தனியாகவே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்ல அப்படியெல்லாம் சொல்ல ராதிகா, சரி வா நம்ம ரெண்டு பேரும் இனிமேலாவது ஒத்துமையாக இருக்கலாம், அதுவும் இல்லாத நம்ம எல்லாரும் ஒன்றாவே இருக்கலாம், வா எங்க கூட கிளம்பி வா, நான் அம்மா வீட்டுக்கு சொல்கிறேன், நான் பேசி உன்னை ஒரே வீட்டில் இருக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் நடக்கிற காரியமா, நடக்கிற விஷயத்த பேசுங்க, உங்கள் அம்மாலாம் என்னை வீட்டில் சேர்த்துவாங்களா அப்படின்னு சொல்ல நான் சொல்கிறேன், நான் சொன்னால் எங்கள் அம்மா கேட்பாங்க, மாட்ட மறுக்க மாட்டாங்க, வா நான் கூ பேசுகிறேன்னு சொல்லிட்டு ராதிகாவையும் கூப்பிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவங்க பார்த்தீங்களான்னா அம்மா நான் நீ சொன்ன மாதிரி நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல கூடவே ராதிகாவும் கூட்டின்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே ஒரு ஈஸ்வரிக்கு வந்து சரியான கோவம் வருது, இவளை ஏன்டா கூட்டின்னு வந்துட்டேன், இவ வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு தான் நான் துரத்தி அடித்தேன், நீ என்னடா திருப்பி கூப்பிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்ல அம்மா அவள் எங்கே போவாம்மா, அவள் என்னோட மனைவிம்மா, அவளை விட்டு நான் எப்படிம்மா பிரிஞ்சிருப்பேன், உனக்கு எப்படி நான் முக்கியமோ எனக்கு இவங்க ரெண்டு பேரும் முக்கியம், இவங்களை விட்டு நான் என்னால் பிரிஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோபியால் சரி வேற வழியே இல்லாதுன்னு சொல்லிட்டு ராதிகாவுமே வந்து சரி வா கொஞ்ச நாள் இருந்துருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு ஈஸ்வரி இருந்துட்டு சரி இருக்கட்டும், கொஞ்ச நாள் இருந்து பார்க்கட்டும், ஆனால் எனக்கு பிடிக்கலன்னா உடனே வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா அவ கொஞ்ச நாளுக்கு மட்டும் இங்கே இருக்கட்டுமா அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம். மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.